kalkandu sadam. தேவையான பொருட்கள்: பச்சரிசி 500 கிராம், கல்கண்டு 250 கிராம், நெய் 500 கிராம், சாரா பருப்பு 50 கிராம், பிஸ்கா பருப்பு 50 கிராம், முந்திரி பருப்பு 50 கிராம், ஏலக்காய் 10, குங்குமப்பூ சிறிதளவு. செய்முறை: பச்சரிசியை குழைவான சாதமாக வேக விடவும். முந்திரி பருப்பை சிவக்க வறுக்க வேண்டும். ஏலக்காயை நன்றாக பொடி செய்து கொள்ளவும். சாரா பருப்பை நன்றாக தண்ணீரில் போட்டு சுத்தம் செய்து ஒரு வெள்ளை துணி விரித்து நன்றாக உலர விடவும். சாதம் நன்றாக வெந்தபின் நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு, கல்கண்டு போட்டு கிளறி விடவும். பின் சிறிது நேரத்தில் இறக்கும் பருவத்தில் பொடி செய்த ஏலம், பிஸ்கா பருப்பு, சாரா பருப்பு, குங்குமப்பூ போட்டு கிண்டினால் kalkandu sadam ரெடி.